ராணி உன் சைடு ரோச கொஞ்சம் காமி. குஜிலி கும்பா.
நீ என்னதான் கையடிச்சாலும் இல்ல கையில் அடிச்சாலும், ஆமா நான் கல்யாணம் பண்ணா மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
விதி வர்றவங்க எல்லாம் என்னைய ஃபாதர் ஆக்கிடுறாங்கடா.
பொறாம பொறாம வேற ஒண்ணும் இல்ல. நீங்க எதுக்கெல்லாம் வய வருத்தப்படக்கூடாது. வேணாலும் உங்க தலையில அடிச்சு வேணா நான் சத்தியம் பண்றேன். இருக்கிற மயிரும் மொட்டையரும்
வாராணி திருப்பு ரெண்டு பேரும் கையடிப்போம்.
நான் அப்பவே சொல்லிட்டேன், நீ என்னதான் என்னைய கையில அடிச்சாலும் இல்ல கையடி அடிச்சாலும் நான் வாழ்ந்தா மாமா கூட மட்டும்தான் வாழுவேன்.
விதி யாரை விட்டுச்சு? கிரி பிளேட மெல்றா.
என்ன மாமா, நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க சிரிச்சா அழகா இருப்பீங்க, அஜித்குமார் மாதிரி.
தூங்கும் போது பெட்ரோல் குண்டை வீசுறான்டா.
இந்த வருஷம் தீபாவளிக்கு வெடி வாங்கி நானும் எங்க மாமாவும் வெடி வச்சு வச்சு விளையாடலாம்னு இருக்கோம்.
நீங்க வெடி வைப்பீங்களா? நான் கவட்டைக்குள்ள கொளுத்தி விடு வேணாம்.
எது கொளுத்துனாலும் என் மாமாவுக்கே பாதிக்கட்டும். ஆமா, நீ தப்பி தவறி வேற எங்கிட்டும் வச்சு விட்டுறாத.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வெடி வைப்போம் ராணி.
ஆ, நீங்க சந்தேகப்படுறீங்களா? அதானே, சந்தேகப்பட மாட்டாரு. நம்ம ரெண்டு பேரையும் சந்தேகப்பட்ட வாழ்க்கை போயிடுச்சுன்னு அவர் வருத்தப்படுவார். அவருக்கு மச்சானா.
பாரு வச்சான்று அப்படியே.
மாமா I love you. என்னைய தவிர மத்த யாரையும் பாப்பீங்க? நிமிர்ந்து பாப்பீங்க?
சொப்பா சேது செத்துட்டான்டா.
இந்த பட்டை தான் மாமா உங்களுக்கு அழகா இருக்கு. அப்படியே முருகனை மாதிரி அழகா இருக்கீங்க.
என்னது
முருகனை மாதிரி அழகா இருக்கீங்கன்னு. என்னண்ணே ஏன் இப்படி வருத்தப்படுற?
என்னத்த பாடு ராணி.
சரி இருக்கட்டும், நீ ரொம்ப வருத்தமா இருக்கா மாமா. இதுக்கெல்லாம் நீங்க வருத்தப்படக்கூடாது. அப்பா நீங்க சும்மா தானே இருக்கீங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணி விடலாம்ல.
தகப்பா
இல்ல இல்ல, இப்பதான் மனசு குழு குழுன்னு இருந்துச்சு.
ஏ
என் குடும்பத்தை பிடிச்ச நமக்கிறவங்க இப்பதான் விளவுச்சுன்னு நினைச்சேன், மறுபடியும் வந்து ஒட்டிக்கிச்சு.
மறுபடியும் கிர மருமையனை பார்த்து கிரகம்னு வேற சொல்றீங்க.
கிரகம் இல்ல ராணி, நவக்கிரகம்.
எப்படியாவது தொலைங்க.
அப்படியெல்லாம் வருத்தப்படாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் வாழ்றோம். நீங்க மிருதங்கட்டை அடிக்கிறீங்க, நான் ஆடுறேன். அப்படியே நீங்க சிவாஜி கணேசன் மாதிரி திக்கு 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 திக்குன்னு குடிக்க.
மச்சான் கவலைப்படாத, நீ மிருத கட்டை அடி, நான் ராணியை அடிக்கிறேன்.
ஆ சந்தேகப்படுறீங்களா?
இல்லையா இப்படி இப்படி அடிக்கிறேன்னு.
சந்தேகப்படுறீங்களா? ஆ சந்தேகப்பட மாட்டார் அவர்.
ராணி ஸ்டார்ட் சாங்.
ஏ ஆத்தா ஆத்தோரமா
ஏ ஆத்தா தோரமா வாரியா
நான் பார்த்தா பார்த்தவனே
போறியா.
அக்க பக்கம் யாருமே அள்ளிக்கெல்லாம் ஏ
ஏய் ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. Oh my God, oh my God, oh my God. You are responsible. Wow. போடுறா. என்ன ராணியாச்சு? ராணி என்னடா நீ ஆடின ஆட்டத்துல குழி விழுந்துருச்சா?
அண்ணே குழி ஆயிருச்சுனே,
என்ன ராணி உன் கால்ல இவ்வளவு பவரா?
குழி ஆயிருச்சு.
லாடதும் கட்டி விட்டுருக்காங்களா?
எனக்கு இவ்வளவு பவரா இல்ல மேடம் அவ்வளவு டேமேஜான்னு தெரியலண்ணே. எந்த தப்பு இல்லனே. ஆமா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
Start family song. கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என யார் வல்லவார், என யார் வல்லவார். ஓ ஓ ஓ.
ஐ நல்லா இருக்குல்ல, இப்படி டெய்லி பண்ணுவோமா?
ஐயோ ஐயோ ஐயோ, டெய்லி ஒன்னைய போட்டாவும் நல்லா இருக்கு. ஏ இல்லையா நாடகத்துல போட்டா அழைக்க துடிச்சிருக்கே,
அவரம்பு வகல்லம கில்லம அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, தத்து தவிப்பதுக்கு தத்த மனசுக்கு தண்ணி தர வேணாமா, நச்ச நினப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா, மலை தோடுல தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
தவிச்சு தன்னிச்சிருக்கே. ஏய் ஆத்தா தோரம்மா வாரியா.
ஏய் வரேன் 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 வரேன். ஏய் உனக்காண்டி தான் ஆட்டிக்கிட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டு வாசியா. ஆ இருக்கிற ரெண்டு பிள்ளையும் கலட்டி இருக்காங்க.
தங்கச்சிக்கு எப்படி ஆடுது பாடுறா மச்சான். என் தங்கச்சிக்கு எப்படி ஆடுது பத்தியா? Rose rose side rose.
நான் போறேன் முன்னாடி, நீ வய பின்னால,
நாயர் தோட்டத்துக்கு
பேசாத கண்ணால என்னடி அம்மாடி,
வாடுற வாட்டத்துக்கு
சித்த சிரிப்புல சில்லறைய சதறுதா, தத்த மனசுல என் மனசு பதறு, போட வாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஏ பார்த்தா தோரமா வாரியா பார்க்காமலே போறியா.
ஏய் பார்த்தா நான் பார்த்தா பக்கமலே. நீங்க என்னால பின்னாடி திரும்பி திரும்பி உங்களை பார்க்க முடியல. ஆமா, நீங்க எதுக்கும் முன்னாடி உட்காந்து வாசிங்க. இனிமேல்லாம் எப்பவுமே பின்னாடி திரும்பி திரும்பி என்னால பார்க்க முடியல.
அன்னைக்கு வாச்சோம்ல.
நீங்க பின்னாடி பார்த்தே வாசிக்காதீங்க. இனிமே மிருதங்கட்டையை தூக்கிக்கிட்டு வந்து முன்னாடி உட்காருங்க.
அங்க இடம் இல்லையே.
அங்க இடம் இல்லைன்னா இருக்கும், இடத்த ஒதுக்கிவிட்டு அவரை தூக்கி பின்னாடி போட்டு நீங்க முன்னே முன்னாடி வந்து உட்காருங்க. பின்னாடியே போகணும்னு நினைக்காதீங்க, முன்னாடி வர பாருங்க.
உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா அண்ணே மடியில உட்காந்து பாடுறா ராணி, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சந்தேகப்படுறீங்களானே? ஆ, மடியில உட்கார வச்சாலும் சந்தேகப்பட மாட்டாரு. முத்தம் கூட கூட சந்தேகப்பட மாட்டாரு. ஆ, நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்க அண்ணன் என்னன்னு. உங்களே சந்தேகப்படுறீங்களா?
என்னது
சந்தேகப்படுறீங்களா? உங்களே ஐயப்பா, உங்களை எல்லாம் நான் சந்தோஷப்படுத்துறேன், போதுமா? பூங்குயிலே, அடங்கொக்கா மக்கா பூங்குயிலே, நல்லா வாயில வந்துச்சு வாழைப்பழம்னா.
பூங்குயிலே பூங்குயிலே
பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா, ஆளான கன்னி பொண்ணு நானும்
பாடாத ரோசா கண்ணு
பூங்குயிலே
பூங்குயிலே
செத்துட்டாண்டா. லொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையிலே மை மை உருகு நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேன். மை உருகு நேரமெல்லாம் நானும் மனமுருகி போனேன். பூங்குயிலே பாடு பூங்குயிலே.
பூங்குயிலே எத்தனை நாளா பூங்குயிலே
உங்களை பார்த்தோன்னதான் மாமா எனக்கு வெக்கமே வருது. இத்தனை வருஷத்துல எது யாரையும் பார்த்து வெக்கப்படல, மாமாவை பார்த்தா தான் எனக்கு வெக்கமே வருது.
நகர்தானா தினா நகர்தானா தனி நானா தினா நகர்தானா நகர்.
நகர்தானா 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 தீனா நானா.
மாமா அந்த வேலை பாப்பாரா?
மாமா உம்பா
அதரத வசனடி
போடுறா மச்சான்.
அதரத வசனடி யானவளும் வீதியடி பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த, பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த. கைய நீட்டி
பச்சை குத்தி கனவு கப்ளிங் மண்டன்னு பேரெழுதி.
மாமாவை குப்பரை போட்டு என்னன்னு சொல்ற?
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அன்பு தங்கை ராணிஸ்ரீ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. போற்றப்படுகிறது.
ரொம்ப நன்றிங்க. யூடியூப்ல தெரியுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துக்கோமா?
ஏன் அவர் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
ஆ சரி சரி சரி. Okay okay. ஆ ஆமா, என் கூட சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காருங்க.
நாளைக்கு பாவம் அவருக்கு கஞ்சி ஊத்த மாட்டாங்க.
அதை பத்தி ஒன்றும் வருத்தப்பட மாட்டாரு அவரு. ஏதாவது ஒன்றா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, பிரச்சனையை நாங்கள் ஓச்சு விட்றேன். ஆமாம், என்ன பிரச்சனையா இருந்தாலும். பொன்னாடி இந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி அந்த யோ சிரியா நன்றி சொல்லிட்டு இருக்கேன். நன்றி நன்றி அந்த வணக்கம். எனக்கு என் வீட்டுக்காருக்கும் ரொம்ப நன்றிங்க. நன்றி அந்த வணக்கம். ஆ சிரியா ஆ
ராணி ராணி சிரிக்க சொல்லு, பல்லு தெரியாம சிரிக்க சொல்லு, பயந்து வருது ராணி.
அந்த ஆளுக்கு பல்லே இல்லை, நீ தான் பல்லுங்கிற கற்பனையில பேசிக்கிட்டு இருக்க.
மூணு நாளா துண்ணூறு போட்டிருக்கேன்.
ஆத்தே
ஓ my God.
என்ன மாமா என்னை வெறி.